ஐந்து பொதுத்துறை வங்கிகளில் இருபது விழுக்காடு பங்குகளை விற்பனை செய்ய நடுவண் அரசு முடிவு செய்துள்ளது. சந்தையில் பட்டியலிடப்பட்டுள்ள நிறுவனங்களின் புரமோட்டார்கள் வசம் எழுபத்தைந்து விழுக்காடு பங்குகள் தான் இருக்க வேண்டும் என்பது செபியின் விதிமுறை. மீதமுள்ள பங்குகள் பொது பங்குகளாக இருக்க வேண்டும். ஆனால் பொதுத்துறை வங்கிகளில் நடுவண் அரசு அதிக அளவு பங்குகளை தன்வசம் வைத்துள்ளது. எனவே ஐந்து பொதுத்துறை வங்கிகளில் உள்ள தனது இருபது விழுக்காடு பங்குகளை விற்பனை செய்ய நடுவண் அரசு முடிவு செய்துள்ளது. பங்குச்சந்தை கட்டுப்பாட்டு அமைப்பான செபியின் விதிமுறைகளை பின்பற்றும் விதமாக இந்த நடவடிக்கையை நடுவண் அரசு மேற்கொள்ள திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. மகாராஷ்டிரா வங்கி, Central Bank of India, Indian Overseas வங்கி, யூகோ வங்கி, பஞ்சாப் மற்றும் சிந்து வங்கி ஆகியவற்றின் இருபது விழுக்காடு பங்குகளை விற்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. சென்னையில் தங்கம் விலை இன்று பவுனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் குறைந்து ஒரு பவுன் ஆறாயிரத்து எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமுக்கு நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு கிராம் எட்டாயிரத்து பத்து ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலை கிராமுக்கு இரண்டு ரூபாய் குறைந்து நூற்றி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.